अल्लाहि वबरकातुहू। मुअज़्ज़ज़ मेहमान, असातिज़ा किराम, जमीयत और जमात के दोस्तों, साथियों, प्यारे बच्चों और प्यारी बच्चियों, अल्हम्दुलिल्लाह, बहुत खुशी की बात है, कृष्णागिरी के एमपी हमारे दरमियान तशरीफ़ फरमा है और हमारे इस स्कूल के लिए ऑडिटोरियम की तामीर के लिए 15 लाख रुपए इन्होंने दिया है। दुआ कीजिए, अल्लाह रब्बुल इज़्ज़त दुआ कीजिए, अल्लाह रब्बुल इज़्ज़त आपकी को। और आज का ये दिन हमारे लिए, हमारे टीचर्स के लिए, स्टाफ के लिए और जो मॉस्का टीम और दूसरी टीम और दूसरे दोस्त अहबाब जो भी यहाँ तशरीफ़ फरमा हैं, जिन्होंने भी कोशिश की है, उन सब की कोशिशों के लिए आज यकीनन ये खुशी का दिन है कि आज हम सब लोग यहाँ इकट्ठा हुए और अल्हम्दुलिल्लाह।
It's time for
आप सभी की कोशिशों से। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम ला तअख़ुज़ुहु सिनतुन वला नौम लहू मा फ़िस समावाति व मा फ़िल अर्द मन ज़ल्लज़ी रहमानिर रहीम। क़ुल अऊज़ु बिरब्बिल फलक मिन इज़ा हसद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ुल अऊज़ु बिरब्बिन नास।
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாள் நம் பள்ளிக்கு ஒரு பொன்னான நாள். இதுவரை எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத ஒரு விஷயத்தை நமது எம்பி டாக்டர் திரு செல்லக்குமார் சார் அவர்கள் முதல் முறையாக, இப்பள்ளியின் சரித்திரத்திலேயே முதல் முறையாக ஒரு அரசாங்கத்தால் ஒரு உள் வெளியே கூட்டரங்கம் ஒன்று கட்டப்பட்ட தரப்பட உள்ளது. ஒரு வருடமாக. ஆமாங்க சார், இல்ல நிஜமாலுமே தான் நான் சொல்றது. இது நீங்க தான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ஸ்கூல், அதாவது பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், எம்எல்ஏ, எம்பிஸ் இவங்கள நம்ம ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் செஞ்சது இவங்க தான். அதனால அந்த பெருமை சாருக்கு மட்டுமே சேரும். இது நம் பள்ளிக்கு மட்டும் இல்லாமல் நம்மை சுற்றி உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இது ஒரு பொதுவான, அதற்கான முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் நல்குவோம். இவருடைய இந்த செயலானது எல்லோருக்கும் சென்று அடையும், அந்த பயன் எல்லோருக்கும் சென்று அடையும் என்று இந்த தருணத்தில் அவருக்கு நான் வாக்குறுதி அளிக்கிறேன். இந்த தருணத்தை எங்களுக்கு கையகப்படுத்தி கொடுத்ததற்காக எங்களது PTA, SMC, மைஜா குரூப், மாஸ்காட்ஸ் மற்றும் ஜமாத் அனைவருக்கும் இந்த தருணத்தில் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக பலர் பெரும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். நிறைய அதுக்கு ஃபாலோ அப் இருந்துகிட்டே இருந்திருக்கு. சார் எனக்கு பர்சனலா நிறைய தடவை ஃபோன் பண்ணி என்னமா ஆச்சு, ஏன் இதுல இவ்வளோ வந்து டிலே ஆகுது அப்படின்றது பர்சனலா ஃபோன் போட்டு கேட்கிற அளவுக்கு அவருடைய அந்த ஒரு சிம்பிளிசிட்டி வந்து நம்ம எல்லாரும் கத்துக்க கூடிய ஒரு விஷயம். நிஜமாலுமே அவர் வந்து இது ஒதுக்கியாச்சு யாரா செய்யட்டும்னு இல்லாம அதையும் அவரு ஃபாலோ பண்ணி எனக்கு பர்சனலா போன் போட்டு, நான் பண்ணதுக்கு முன்னாடி அவரே போன் போட்டு எனக்கு வந்து என்னமா ஆச்சு, ஏன் இதுல டிலே ஆகுதுன்னு கேட்கும்போது நிஜமாலுமே அந்த நேரத்துல அவருடைய பெருந்தன்மையும் அவருடைய அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது அந்த ஜெனராசிட்டியும் நினைச்சு நான் ரொம்ப நெகிழ்ந்து போயிருக்கிறேன். ஸோ அதற்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த சிறுபான்மை பள்ளிகளை உயர்த்துவதற்கு சார் வந்து நிறைய முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. சார் நான் ஃபர்ஸ்ட் அவரை பார்க்கும் போதே சொன்னேன், இது ஒரு ஸ்கூல் மட்டும் இல்லாம ஏற்கனவே நான் பேரிகை ஸ்கூலுக்கு நான் செய்யறது வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ எந்த சிறுபான்மையினருக்காக கேட்ட உடனே ஒரு விஷயத்தை அவர் நம்மளுக்காக செஞ்சு கொடுக்கறதுன்றது மிகப்பெரிய விஷயம். அதற்காக நாம் அவருக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஸோ இந்த தருணத்தில் நான் எங்கள் மாணவர்கள், எங்கள் பெற்றோர்கள் அனைவரின் சார்பாக பெருத்த நன்றியினை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் சார். மிக்க மிக்க நன்றி, மிக்க மிக்க நன்றி சார். சார் இப்போ நம்ம ஒவ்வொரு பள்ளியின் ஒவ்வொரு செயலிலும் உறுதுணையாக இருந்து மாணவர்களின் நலனிலும் ஆசிரியர்கள் நலனிலும் அக்கறை கொண்டு ஒவ்வொரு படியிலும் நம்மளுக்கு பெருத்த பலமாக நிற்கும் மைதா ட்ரஸ்ட் திரு அலிமுதீன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து எனக்கு இன்னும் பேச முடியல. ஏன்னா தலைவர் வந்து நான் ஒரே ஒரு முறை ரெக்வஸ்ட் பண்ணேன். ஒசூரில் ஒரு இந்த ஸ்கூல் இருக்குது, இதுதான் ஹையர் செகண்டரி ஸ்கூலு, தயவு செய்து இதுக்கு ஒரு சின்ன ஆடிட்டோரியம் பண்ணி தாங்கன்னு கேட்டேன். அதுக்கு உடனே ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு இது ஒசூரை மட்டும் இல்லாமல் பேரிக்கையில் உருது ஸ்கூலில் அத்திமுகம் ஒருத்தர் எல்லா ஸ்கூலுக்கும் இப்போ பேரிக்கைக்கு ரீசெண்டாக நான் சார் அதை 2 பள்ளி அறைகளை கள்ளி கொடுத்துருக்குறாங்க. அது கூட நானும் ஒரு அறை பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறேன். தலைவருக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறேன். இன்ஷால்லா we will try to do whatever is possible the best. Thank you very much. Thank you very much sir. Thank you very much. இது வந்து நாங்கள் செமினார் இந்த ஸ்கூல்ல இருந்து பிரிண்ட் பண்ணோம் சார். இந்த செமினாரை வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் ரிலீஸ் பண்ணார் கிருஷ்ணகிரியில் சார். நகரம். இது first time in the history of the school we launch with this and
பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, எஸ்எம்சி நிர்வாக பெருமக்களே, என் அன்புக்குரிய அண்ணார் அலிமுதீன் அவர்களே, என்னோடு வருகை புரிந்திருக்கிற நகர காங்கிரஸ் சங்க தலைவர் தியாகராஜன் அவர்களே மற்றும் ஆசிரியர் பெருந்தகைகளே, மாணவ மாணவிகளே, வருகை புரிந்திருக்கிற நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை முதலில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் இந்த பாராளுமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பல்வேறு பகுதிகளுக்கு செல்கிற போது நம்முடைய உருது பயிலுகிற மாணவ மாணவிகளுடைய இன்னல் என்னால் நேரிலே பார்க்க முடிந்தது. பல்வேறு பள்ளிகள் 8ஆம் வகுப்பிற்கு பிறகு அவர்கள் மேற்கல்வி படிப்பதற்கு தொடர்வதற்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் தொலைதூரம் சென்றுதான் அவர்கள் +1 +1 2 எல்லாம் படிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவதை பார்த்தபோது, இந்த பள்ளிக்கு நான் வருகை தருவதற்கு முன்னர் அருமைக்குரிய அண்ணார் அலிமுதீன் அவர்கள், நான் அதை விட நான் ஒன்றை என்றைக்கும் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவமாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்களது தலைமை ஆசிரியர் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த பள்ளி கட்டிடம் இங்கே வேண்டும் என்பதற்காக அவர் தொடர் முயற்சி என்னிடம் எடுத்துக்கொண்டிருந்தார் என்பதை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இந்திய கலாச்சாரத்திற்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் நான் உங்கள் தலைமை ஆசிரியர் அவர்களை பார்க்கிறேன். இந்திய நாட்டிற்கு முதுகெலும்பு என்று சொல்லப்படுகிற அந்த மதசார்பற்ற தன்மை, சமத்துவம், சகோதரத்துவம் இவற்றுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நான் உங்கள் தலைமை ஆசிரியர் அவர்களை பார்க்கிறேன். இது ஒரு உருது பள்ளியாக இருந்தாலும், இஸ்லாமிய சகோதரர்கள் பிள்ளைகள் படிக்கிற பள்ளியாக இருந்தாலும், தன்னுடைய பிள்ளைகள் படிப்பது போன்று ஒரு உணர்வோடு, சகோதரத்துவ மனப்பான்மையோடு அவர் கேட்ட முறைகளை அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி கூட கேட்டு, இந்த எப்படியாவது எங்கள் பள்ளிக்காக, எங்கள் குழந்தைகளுக்காக ஒரு கட்டாயம் இது தேவை சார், இது எப்படியாவது பண்ணி கொடுங்க, இது வரைக்கும் யாரும் செய்து கொடுக்கல அப்படின்னு அவர் தனக்கு எவ்வளவு வருத்தி அவர் கேட்டார் என்பது எனக்கு தெரியும். அருமையான அலிமுதீன் அவர்களை நான் சாலையிலே சந்தித்தால் கூட உடனே வண்டியை நிப்பாட்டிட்டு உடனே கேட்பார், சார் என்னாச்சு சார் இந்த பள்ளி கட்டிடம் அப்படிம்பார். அந்த அளவுக்கு இதில் இந்த பெரிய மனிதர்களுடைய உணர்வுகள், இவருடைய ஈடுபாடு இதில் இந்த கட்டிடம் இங்கே கலையரங்கம் வருகிறது என்று சொன்னால் இவருடைய முழு ஈடுபாடு இதில் பின்னணியில் இருந்தது. அந்த முறையில் தான் 15 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இந்த கட்டிடத்தை இன்றைக்கு அதற்கான தாழ்வு விழா இன்றைக்கு உங்கள் எல்லோருடைய அன்போடும் ஆதரவோடும் இன்றைக்கு இது நடைபெற இருக்கிறது. இது மட்டுமல்ல, நான் பாராளுமன்ற உறுப்பினரான பிறகு இந்த உருது பள்ளியினுடைய நிலைமைகள் உணர்ந்து கொண்ட காரணத்தினாலே தான் கிருஷ்ணகிரியில் அருகில் கொத்தூர் உருது பள்ளிக்கும் 2 கட்டிட வகுப்பறைகள் கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டது. அத்திமுகம் உருது பள்ளிக்கும் 2 வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்படுகிற தருவாயில் இருக்கிறது. பேரிகை உருது பள்ளிக்கும் கட்டிடங்கள் கட்டி முடிகிற தருவாயில் இருக்கிறது. இன்றைக்கு ஓசூர் உருது பள்ளிக்கு இன்றைக்கு இந்த கலையரங்க கட்டிடம். இந்த கலையரங்கம் என்பது இது ஒரு மல்டி பர்பஸாக நீங்கள் வகுப்பு ஆசிரியர்கள் நடத்துவதற்கு தேவை என்று சொன்னாலும் அதில் வகுப்பு நடத்தலாம். கலையரங்கம் கலை நிகழ்ச்சிகள் பள்ளியினுடைய நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் அது பயன்படும். மதிய உணவு காலை உணவு வழங்குவதாக இருந்தாலும் அங்கே அமர்ந்து மக்கள் அது எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து அதை உணர்வதற்கு அதற்கான வசதி வாய்ப்பு அதில் இருக்கும். அந்த முறையில் இது ஒரு பல்வேறு பயன்பாட்டோடு சேர்ந்த ஒரு கலையரங்கமாக இன்றைக்கு அமைக்கப்படுகிறது. எனவே இது எல்லாவற்றுக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஈடுபாடும் தான் இதற்கு காரணம். அந்த முறையில் அதை வழங்குவதற்கு இறைவன் எனக்கு வாய்ப்பு தந்ததற்கு நான் இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அதுபோல் உங்களெல்லாம் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது, பெற்றோர் எந்த நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு, அவர் கொண்டு உங்கள் மீது எதிர்பார்ப்பல்ல, உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்க வேண்டும், ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்போடு உங்களை பள்ளிக்கு அனுப்பியிருக்கிறார்களோ அந்த கடமையை நீங்கள் நல்ல முறையில் இந்த பள்ளியில் வளாகத்துக்குள்ளே இருக்கிற போதும் வெளியில் இருக்கிற போதும் ஆசிரியர்கள், சிறந்த ஆசிரியர்கள், நல்ல மனப்பான்மை உள்ள ஆசிரியர்கள், பிரிவினை எண்ணமில்லாத ஆசிரியர்கள், அவருடைய அரவணைப்பில் நீங்கள் வளர்ந்துகிறீர்கள். உங்கள் படிப்பில் கவனம் செலுத்தி எதிர்காலத்தில் இந்த நாட்டினுடைய சிறந்த குடிமக்களாக நீங்கள் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களை வாழ்த்தி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
हरिः श्री भगवत्करङ्गराय श्रीमन्महाविघ्नेश्वराय नमः।
एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि श्रीरामचन्द्राय कटाक्षायं नमामि। मापज्योतिरसो अमृतम् श्रीमद्भगवत्करिङ्कराय महाविघ्नराजाय कटाक्षाय सिद्धिरस्तु रुष्टिरस्तु रार्तिरस्तु मापज्योतिरसारतं ब्रह्मारस्वरम् इति श्रीमद्महाविघ्नराजाय कटाक्षाय परिमला पुष्पमालिकाय नमो नमः। मापज्योतिरसारुतं ब्रह्मा रस्वर। ॐ गणेश्वरो गणाक्रीडो गणानाथो गणाधिपिम् एकदन्तो वक्रतुण्डो गजावक्रो महोदरं लम्बोदरो दर्ववत्नो विकटो विघ्नाशनं सुमुखो धर्मर्को बुद्धराजो विनायकं महाविघ्नेश्वराय कटाक्षाय मालिकाय नमो नमः।
பின்னாடி வந்து தலைவரே.
ॐ नमो महाविघ्नराजाय कटाक्षाय परिमला पुष्पमालिकाय कटाक्षाय सिद्धिरस्तु रुष्टिरस्तु रार्तिरस्तु मापज्योतिरसरस्तु ब्रह्मारस्वर श्रीमद्महाविघ्नराजाय कटाक्षाय अभिमुखामिकरं मापज्योतिरसं कलशस्यामुखे विष्णुकण्ठा रुद्रा समर्पित। हरिः दृष्टे। ॐ गणेश्वरो गणाक्रीडो गणानाथो गणाधिपिम् एकदन्तो वक्रतुण्डो गजावक्रमहोदरं लम्बोदरो दर्ववर्णा विकट विघ्नाशनं सुमुखाधर्मर्का बुद्धराजो विनायकं महाविघ्नेश्वराय नमो नमः। नमस्तेस्तु महामन्त्राय धीमहि तन्नो मन्त्र प्रचोदयात्। तत्र राजाय विद्महे महातत्राय धीमहि तन्नो तत्र प्रचोदयात्। भगवत्करङ्कराय परिमला कुङ्कुमाशूर्णकटाक्षाय अभिमुखोमि करोमि। ॐ नमो पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतं कामधेनुवे नमो नमः। वनस्पति धूपाय कटाक्षाय सिद्धिरस्तु रुष्टिरस्तु रार्तिरस्तु। श्रीरामचन्द्राय कटाक्षाय धूपाय नमो नमः। वनस्पति धूपाय कटाक्षाय अभिमुखोमिकरं श्रीरामदूताय नमो नमः। ॐ नमो वनस्पति धूपामि। ॐ नमो नमस्ते महामाय श्रीपीठसुरपूजिते शङ्खचक्र गदस्ते महालक्ष्मी नमोस्तुते। श्वेताम्बरा देवी नानालङ्काररूपिणी सर्वज्ञा सर्वदा वरदा देवी आदिशक्ति महेश्वरे योगज्ञा योग संभूते महालक्ष्मी नमोस्तुते। श्वेताम्बरा देवी नानालङ्कारभूषिते सर्वज्ञा सर्वदा वरदा देवी आदिशक्ति महेश्वरे श्रीमज्जगज्ज्योतिरूपाय वनस्पति धूपाय नन्तरं कर्पूर नीराजनाय कटाक्षाय अभीं कोमि करोमि। नीराजनाय नन्तर परिमला पुष्पमालिकाय नमो।
ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ரெண்டு பேரும் அவங்க தான் நாளைக்கு. சரி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஸ்டூடெண்ட்ஸ்.
Okay, okay.
நீங்க முன்னாடி. அவ்வளோதான். மேடத்தை மறைக்காத, மேடத்தை மறைக்காத.
अच्छा.
All the best, பார்த்து. All the best, பார்த்து.